ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஊருக்கு கிளம்ப வேண்டிய நாள் வந்தாச்சு. இன்றைக்கி நைட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கேருந்து கிளம்பிட்டு பாண்டிச்சேரி நாங்கள் போயிட்டு அன்றைக்கி நைட்டு அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த நாள் மதியானமாக கிளம்பி ஏர்போர்ட்டுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மதியானம் சாப்பாடு எல்லாருக்கூடயும் உட்காந்து சாப்பிட்டுட்டு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. இங்கே இருக்க போகிற லாஸ்ட் நாள் இதாங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நைட் வந்து காரும் வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் லக்கேஜ் எல்லாம் எடுத்து நல்லா லோட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒன் பை ஒன் எல்லாருமே ரெடியாகி வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னாக்கா மழை வேறு லைட்டாக பெய்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் சூட்கேஸ்லாம் நனைஞ்சிரும் இல்லையா, அதனால் வந்து நாங்கள் ஒரு கவர் பண்ணுறதுக்கு ஒரு ஷீட் எடுக்கணும்னு பேசிகிட்டே இருந்தோம். ஆனால் பார்த்திங்க அப்படின்னாக்கா எடுக்காமல் வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. இப்போ ஒரு 11 o'clock இருக்கும் வீட்டிலேருந்து கிளம்பும்போது. நல்லா ஜாலியாக பாப்பா என்னான்னாக்கா நாங்கள் எங்கே போகிறோன்னே தெரியாமல் ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு சிரிச்சிட்டு பாட்டு போட்டோன்னே டான்ஸ் ஆடிட்டு அந்த மாதிரிலாம் வந்துட்டு இருந்தாப்புல. நாங்கள் ஏதோ படத்துக்கு போகிறோம், திரும்பி வீட்டுக்கு வந்துடுவோங்கிற மாதிரி. அப்போது ஹர்ஷன் கேட்டுகிட்டே இருந்தாப்புல, இந்த மாதிரி நாங்கள் எங்கே போகிறோம், மாமாவை விட்டுட்டு ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லவும் அதெல்லாம் காதில் கண்டுக்கல. ஏன்னாக்கா பாட்டு ஓடிக்கிட்டு இருந்தது. அவங்க மட்டும் ஆடுறது இல்லாமல் எல்லாரையும் வேறு ஆட சொல்லிகிட்டே வந்தாங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டே வராங்க. ரொம்ப ஜாலியாகவும் இருந்துச்சு. ஆனால் அதே சமயம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. வரும்போது எப்படி விட்டுட்டு வர போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்ட்டு யோசிச்சுட்டு வந்துட்டு இருந்தோம். நல்லா எனர்ஜி பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு 12 மணி கிட்டத்தட்ட வரைக்குமே இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே தூக்கம் வந்துடுச்சு அவங்களுக்கு. அந்த மாதிரி நாங்கள் கடலூர் தாண்டி பாண்டிச்சேரி வந்து என்ட்ராகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னாக்கா லைட்டாக மழை தூறல் இருந்தது. அப்போ தான் பார்த்தீங்கன்னாக்கா சூட்கேஸ்லாம் லைட்டாக நனையிற மாதிரி இருக்குதேன்னு சொல்லிட்டு ஒரு பஸ் ஸ்டாண்டில் வந்து ஸ்டாப் பண்ணி கொஞ்ச நேரம் நின்றுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் அங்கேருந்து அங்கே கிளம்பி பாண்டிச்சேரி வந்து சேர்றதுக்கு 1 o'clock மேலே ஆயிடுச்சு. இப்படி தான் இருந்தது அன்றைக்கி நைட்டு எங்களுக்கு. இப்போ பாண்டிச்சேரி போயிட்டு நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் பார்த்திங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியிருக்கு எனக்கு. அதெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பலான் இருக்கேன். வாழைப்பழம், கடலை, கொய்யாப்பழம் இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னாக்கா நியராக இருக்கிற இடத்துல போய் வாங்கினோம் அப்படின்னாக்கா நல்லாயிருக்கும் கொண்டுட்டு போகிற வரைக்குமே அப்படிங்கிறதுனால ஒரு சூட்கேஸ் வந்து ஃப்ரீ பண்ணி வச்சுக்கிட்டேன். அந்த திங்ஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னாக்கா நாளைக்கு காலையில் போய் வாங்கணும். இப்போ பாண்டிச்சேரி வந்து என்ட்ரு ஆயாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னாக்கா காலையில் என்னென்ன நடக்குதுங்கிறத நான் வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள்.
பாட்டு பண்ண பீச் போவோம்.
என்ன பண்ணுறது?
மியா மியா போட.
பாடி ஆடிட்டு வந்தேன். தட்சுமா நீ பாட சொல்லு, ஹர்ஷன் நீ பாட சொல்லு. மூஞ்ச காட்டிட்டு பாடுறா.
உருப்புறண்டா என்ன பண்ணுவ? பாடு பாடுறா. மியா மியா பாடுறா. மியா மியா மீச வச்ச புழுக்குட்டி.
பாடுறா பாடுறா.
அதுக்கப்புறம் என்ன வரும்?
ஜோஷ்மா ஜோஷ்மா மாமாக்காக பாடு, ஜோஷ் மாமாக்காக பாடு.
ஜோஜாக்காக பாடுற வண்டி.
தோசைக்காக
பாடுறா பாடுறா.
தோசை தோசைக்காக. தோச்சா தோச்சா.
தோசைக்காக பாடுறா பாடுறா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
அதுல பார்த்து சொல்லு.
நல்லா சத்தமா சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
மாமா ஊருக்கு போகிறான், என்ன செய்வ? ஏன் அழுவ? நான் போயிட்டு வந்துடுறேன்டா.
ஓகே சொல்லு.
போயிட்டு வந்துட்டுமா?
வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
சிப்பாஞ்சி குரங்கு. ஆட்டாதடா.
வெளியே வா.
வெளியே வேணாம்.
டுங்கு டுங்கு. பாப்பா, நாங்க எங்கடா போறோம் இன்னைக்கு? மாமா எங்க போறேன்?
சீன்ட்ட பக்கு சீன்ட்ட பக்கு.
ஒரு ஊருக்கு போறேன்.
ஒரு வழியாக பாண்டிச்சேரியிலேருந்து ஈசிஆர் வழியாக கிளம்பி பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டுருக்கோம். இது எந்த வழியெல்லாம் வந்துட்டுருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருப்போரூர் போயிட்டு அதுக்கப்புறம் கேளம்பாக்கம் போகும். கேளம்பாக்கத்துலேருந்து வண்டலூரில் வந்து ஜாயிண்ட் ஆகிட்டு ரைட் சைடில் கட் பண்ணும்போது பெருங்களத்தூர் போயிட்டு அதுக்கப்புறம் தாம்பரம் வந்து ரீச் ஆகும். அந்த மாதிரி ரோட் செலக்ட் பண்ணி நாங்கள் போயிட்டுருக்கோம். நாளைக்கு வந்து விநாயகர் சதுர்த்திங்கிறதே மறந்தாச்சு. கொஞ்சம் டிராஃபிக்காகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மேப் பார்த்துட்டு இன்னும் எவ்வளோ நேரத்தில் போவோன்ற மாதிரியே செக் பண்ணிகிட்டே போயிட்டுருந்தோம். அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னாக்கா எப்போவுமே ஃபேவரட்டான ஒரு கடை ஒன்று இருக்குது போகிற வழியில். அங்கே நிறுத்தி பசங்களுக்கு ப்ரெட் ஆம்லேட் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பியாச்சு இங்கேருந்து. எப்போவுமே ஏர்போர்ட்லேருந்து வீட்டுக்கு வரும்போதும் சரி, வீட்லேருந்து ஏர்போர்ட் போகும்போதும் சரி, இந்த வழியாக நாங்கள் போனோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக ஹர்ஷனுக்கு இந்த ப்ரெட் ஆம்லேட் வாங்கி கொடுத்துட்டு தான் கூட்டிகிட்டு போவோம். ஏன்னாக்கா அவனுக்கு ரொம்ப பிடிச்சமான கடை இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மேப் பார்த்துட்டு எத்தனை மணிக்கு ரீச் ஆகும்னு பார்த்தாக்கா 7:30ன்ற மாதிரி காட்டுனுச்சு. ஏன்னா அவ்வளோ டிராஃபிக் இருக்குன்னு சொல்லி பேசிகிட்டே நாங்கள் அப்படியே போயாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு வழியாக 7:30க்குள்ளே வந்து ரீச் ஆகிட்டோம் ஏர்போர்ட்டுக்கு.